இருந்து இந்த இடத்துக்கு வந்து இந்த ரோட்ல நின்று அநேக வேலைகள் இருந்தாலும் அநேக கஷ்டங்கள் எல்லா காரியங்களையும் விட்டுட்டு நாங்க இந்த இடத்துல வந்து இந்த ரோட்ல நின்று கொண்டு கத்தி பாடி சொல்லி கொண்டிருக்கிறதுக்கு காரணம் ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? இயேசு ஜீவிக்கிறார், இயேசு நேசிக்கிறார், இயேசு வாழ்வளிக்கிறார் என்று சொல்லி இந்த இடத்துல நிற்கிறதற்கு நாங்கள் ஒரு சாட்சியுள்ளவர்களாய் காணப்படுகிறதுனால இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இந்த இயேசு பத்தி அறிவிக்க நாங்கள் வந்திருக்கிறோம். எப்படி நீ சொல்லுவ, எப்படி ஆண்டவர் உனக்கு அற்புதம் செஞ்சார் என்று சொல்லி உங்களுக்குள்ள கண்டிப்பா கேள்வி வரலாம். எப்படி செஞ்சார் என்றால், இதே போலதான் இயேசுனை யாருனே தெரியாத இருக்கும்போது எங்களுக்கு மாந்திரிகத்திலையும் சூன்யத்திலையும் பிசாசின் பிடியில பாதிக்கப்பட்டிருக்கும் போது எங்களை தேடி மனுஷர்கள் வரல, மனிதர்கள் வந்து எங்களை ஆறுதல் படுத்தல. இந்த மாந்திரிகத்திலிருந்து, சூன்யத்திலிருந்து, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து, இந்த இல்லாமைகள் இருந்து உங்களை விடுதலை செய்ய நான் இருக்கிறேன் என்று சொல்லி மனிதனோட வார்த்தையோ மனிதர்களோ வந்து எங்களை தேற்றினது இல்லைங்க. இன்றைக்கு ஆரம்பித்த உடனே நான் சொன்னது, இயேசு ஜீவிக்கிறார், வாழ்வளிக்கிறார், இயேசு நேசிக்கிறார் என்று சொல்லி அப்பேற்பட்ட வார்த்தையுள்ள தேவன் எங்களை தேடி வந்து எனக்கு விடுதலை தந்தாருங்க. வாழுகிறதற்கே பிடிக்காது, எப்படி வாழ போகிறோம் என்றே தெரியாது. இப்படிப்பட்ட மாந்திரிகத்திலையும் சூன்யத்திலையும் பிள்ளைகள் எப்படி வளர்க்க போகிறோம், இந்த குடும்பத்துல எப்படி நான் ஒரு புத்தி மசிரியை காணப்பட போகிறேன் என்று சொல்லி எதுவுமே தெரியாம மனநிலை பாதிக்கப்பட்டது போல காணப்படும் போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்களை தேடி வந்தார். இதே போலதான் இந்த நாங்க எப்படி வந்து இயேசு ஜீவிக்கிறார், நேசிக்கிறார், உங்களை விடுதலை ஆக்குவார் என்று சொல்லுகிறோமோ அதே போலதான் என்னிடத்துல ஒருவர் வந்து சொல்லும் போது நாங்கள் ஆலயத்துக்கு கடந்து போனோம். அப்படி ஆலயத்துக்கு கடந்து போகும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்கள் மேல் இறங்கி வந்தாருங்க. ஆண்டவர் சொன்னார், நீங்களே என் ஆலயமா இருக்கிறீர்கள் என்று சொல்லி அந்த நம்ம எல்லாமே சேர்ந்து கோவிலுக்கு போவோம், அப்படிப்பட்ட ஆலயங்களுக்கு போவோம், சர்ச் என்று சொல்றோம், அப்படிப்பட்ட ஆலயங்களுக்கு தான் தேடி போவோம். ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு, நீங்களே என் ஆலயம், நீங்களே என் சர்ச்சு, நீங்களே என் கோவில் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறாருங்க. அப்படிப்பட்ட தேவனாகிய கர்த்தர் எங்களிடத்துல இறங்கி வந்து எங்களிடத்துல இருக்கிற சூன்யத்தையும் மாந்திரிகத்தையும் எங்களுக்கு விடுதலை செய்தாருங்க. அந்த தேவன் இறங்கி வரும்போது இருள் இருக்க முடியாது, நம்மளிடத்துல இருக்கிற வியாதி இருக்க முடியாது, நம்மளிடத்துல இருக்கிற மன கஷ்டங்கள் இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வார்த்தை சொல்லுகிறது, இருள் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று வேதத்துல நாங்கள் வாசிக்கிறோம். அப்பேற்பட்ட தேவன் எனக்குள்ள வரும்போது எனக்குள்ள இருந்த இருள், எனக்குள்ள இருந்த மாந்திரீகம், சூன்யம், பில்லி சூன்ய வல்லமை, என்னை அறியாமலே இருந்த மனநிலை பாதிக்கப்பட்டது போல இருந்த அந்த தன்மை எல்லாவற்றையும் மாற்றிவிட்டு என்னை மனிதனாய் உணர ஆரம்பித்தேன். ஏன் தெரியுமா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னை தேடி எனக்குள்ள வந்தாருங்க. அப்பொழுதுதான் நானும் ஒரு மனுஷன், நானும் ஒரு புத்தியா வாழ முடியும், நானும் ஒரு குடும்பத்தை கட்ட முடியும், நானும் இந்த உலகத்துல தைரியமாய் வாழ முடியும் என்ற நம்பிக்கை வந்தது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் பிழைப்பான் என்று சொல்லி. அப்பொழுது நான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க ஆரம்பித்தேன். அப்பொழுது நான் பிழைக்க ஆரம்பித்தேன் இந்த உலகத்துல. ஏன் எங்களால வாழ முடியாதா? நீ ஏன் எப்படி சொல்ற? என்னை தேவனை விசுவாசித்தால் தான் வாழ முடியுமா? அப்படி சொல்ல வரலங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, இந்த உலகம் பொல்லாங்கனால் நிறைந்திருக்கிறது என்று கத்தா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வேதத்துல சொல்லி இருக்கிறார். அப்பேற்பட்ட இந்த பொல்லாங்க நிறைந்த இந்த உலகத்துல வாழணும் என்றால் ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது கடன் பிரச்சனை இல்லாம, மன அழுத்தங்கள் இல்லாம, பாரங்கள் இல்லாம, கவலை இல்லாம, கண்ணீர் இல்லாம, வேதனை இல்லாம வாழ முடியும். இது மட்டும்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்ய முடியுமா? அது மாத்திரம் இல்லைங்க, நம்மளுக்கு மரித்த பின்பதாக சொர்க்கம் ஒன்று என்ற இடம் உண்டு. வையகம் என்று சொல்லப்படுகிற இதுல இந்த உலகத்துல அப்பேற்பட்ட இடம் உண்டு. அப்பேற்பட்ட இடத்துக்கு போனோம் என்றால் அங்க சந்தோஷம், சமாதானம், கவலையே இருக்காது, சந்தோஷமா தான் இருக்க முடியும். அப்பேற்பட்ட இடத்துக்கு போக முடியும்னா நீ எப்படி சொல்ல முடியும் என்று சொல்லுகிறாய் என்றால், அப்பேற்பட்ட ஆண்டவரை நாங்கள் எப்படி அறிந்து கொண்டோம் என்றால், வேதம் என்று சொல்லி, பைபிள் என்று சொல்லி, வாக்கியங்கள் என்று சொல்லி இருக்கப்படுகிற அந்த வேத வசனங்களை நாங்கள் படிக்க ஆரம்பிச்சோம். அப்படி படிக்க ஆரம்பிக்கும் போதுதான் எங்களுக்குள்ள சொர்க்கத்துக்கு போவோம் என்ற நிச்சயம் எங்களுக்குள்ள வந்திருக்குது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் நாங்கள் கழுவப்பட்டதுனால எங்களுக்குள்ள அந்த ராஜ்யத்திற்கு, சொர்க்கத்துக்கு, வையகத்துக்கு நாங்க போவோம் என்ற நம்பிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. பிரியமானவர்களே, இந்த நாள்ல இந்த சத்தத்தை கேட்டிருக்கிறேன். சரி, இவ்வளவு சொல்லுகிறீங்களே, நாங்க இவ்வளவு பாவம் செய்யறோம், இவ்வளவு அக்கிரமத்துல இருக்கிறோம், அநியாயத்துல இருக்கிறோம், இந்த இயேசுவை நாங்க தேடுகிறதே இல்லையே, எங்களுக்கு எப்படி இந்த சொர்க்கம் கிடைக்கும், எங்களுக்கு எப்படி இந்த விடுதலை கிடைக்கும் என்று நீங்க கேட்கும் போது அதற்காக தான் இங்க வந்து நாங்க கத்தி கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்திலேயே ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரே, இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, நான் கொடுக்கிற சமாதானம் பெரிதா இருக்கும் என்று சொல்லி அப்பேற்பட்ட சமாதானத்தையும் கொடுப்பாரு. இந்த வையகத்துக்கும் பரலோகத்துக்கும் போகிறதற்கு ஆண்டவர் உதவி செய்வார். ஒன்றுமே செய்ய வேண்டாம். இயேசுவே, நான் உங்களை விசுவாசிக்கிறேன், இயேசுவே நான் உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறேன், இயேசுவே உங்க வார்த்தை எனக்கு வேணும் என்று சொல்லி நீங்க இருக்கிற இடத்திலேயே முழங்கால் படியிட்டு இயேசுவே எனக்கு இரங்கும் என்று சொல்லி தாவீது குமாரன் இறங்கினதுக்கு தேவன் உங்களுக்கு இறங்கும் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். இந்த நாள்ல எங்க சத்தத்தை கேட்டிருக்கிற யாராக இருந்தாலும் சரி, நீங்க இருக்கிற இடத்துல இருந்து இயேசுவே நீங்க மெய்யான தேவனா இருந்தால், இயேசுவே இவங்க சொல்றாங்க, இவங்க கத்துறாங்க, இவங்க நாங்க கண்டோம் என்று சொல்றாங்களே, இன்றைக்கு எப்படிப்பட்ட உண்மையான தேவனாக இருந்தால் எனக்கு இறங்கும், எனக்கு அற்புதம் செய்யும், இந்த கடன் பிரச்சனை மாற்றும், என் பணபாரம் மாற்றும், என் பிள்ளையை தோடும், என் கணவரை தோடும் என்று சொல்லி நீங்க கேட்கும் போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீங்க இருக்கிற இடத்துல இறங்கி வந்து உங்களுக்கு அற்புதம் செய்ய வல்லமுள்ள தேவனா இருக்கிறார். எப்படி நீ சொல்லுவாய் என்று சொல்லலாம். என் கணவர் பயங்கரமான ஒரு குடிப்பழக்கத்துல இருக்கும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்க உறவினர்கள் எல்லாம் சொன்னாங்க, இவங்க குடும்பமா செத்து போயிடுவாங்க, இவங்க வாழவே மாட்டாங்க என்று சொல்லி கிண்டல் பண்ணவர்கள் உண்டு, கேலி பண்ணவர்கள் உண்டு. அப்பேற்பட்ட மத்தியில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இறங்கி வந்து குடிகாரனா இருந்த என் கணவரை மாற்றி இன்னைக்கு உங்க மத்தியில ஊழியக்காரனாய் நிறுத்திருக்கிறார். பிரியமான சகோதரியா சகோதரனே, இன்றைக்கு இப்பேற்பட்ட சேலஞ்ச் நிறைந்த உலகத்துல இன்றைக்கு எனக்கு அற்புதம் வேணும், இப்பேற்பட்ட அதிசயம் காணணும் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லும் போது ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்க டெஸ்ட் பண்ணி கூட பாருங்க. நாங்க இருக்கிற இடத்துல ஏன் கத்துறாங்க, அவங்க ஏன் வந்து தெருவுல சொல்றாங்கன்னு சொல்லி நாங்க மற்றவர்களை குற்றப்படுத்த வரல, மற்ற தெய்வங்களை நாங்க சொல்ல வரல. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்களுக்கு செய்த அற்புதத்தையும் எங்களுக்கு செய்த ஆலோசனைகளையும் சொல்லி உங்களுக்கு நிறைவேற்ற வந்திருக்கிறோம். இந்த நாள்ல நீங்க யார்கிட்டயும் போய் இப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க, இந்த ஊழியக்காரர் அப்படி இருக்கிறாங்க, இந்த மனிதர்கள் அப்படி இருக்காங்க, அதெல்லாம் நான் சொல்ல வரலங்க. உண்மையா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்களுக்கு இன்றைக்கும் என்றைக்கும் அற்புதம் செய்துட்டு தான் இருக்காரு. அதனால நீங்க எப்பேற்பட்ட கவலையா இருக்கட்டும், கஷ்டமா இருக்கட்டும், ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது ஆண்டவருக்கு உங்களுக்கு நிச்சயமா அற்புதம் செய்ய வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். ஆகையால் இந்த நாள்ல கூட எங்களுக்காக ஜெபிங்க. எங்களுக்கு எப்படி ஜெபிக்குதுன்னு தெரியல. எங்களுக்காக மேலும் ஆண்டவரை அறிந்து கொள்ளணும். நாங்க சொர்க்கத்துக்கு போகணும், நாங்க மறுபடியும் ஆண்டவரோட கூட இருக்கணும். நீங்க விரும்புனீங்கன்னா மேலும் தேவனை அறிய விரும்பினால் ஆலயத்துக்கு கிளம்பி செல்லுங்க, பாஸ்டரோட ஆலோசனை கேளுங்க. ஆண்டவர் உங்களை நிச்சயமாகவே இந்த உலகத்திலேயே சமாதானமா நடத்துவாரு, பரலோகத்துக்கும் வையகத்துக்கும் கொண்டு போவாரு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாள் உங்களுக்காக நாங்க ஜெபிக்க போகிறோம். ஜெபம் தேவைப்பட்டால் கூட எங்க ஊழியக்காரர்கள் காத்திருக்கிறாங்க. நீங்க வாங்க, உங்களுக்காக ஜெபிப்பாங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. ஏசப்பா, இந்த நாளில கூட அப்பா கர்த்தராகிய தேவன் அற்புதங்களை செய்கிற ஆண்டவர், அதிசயங்களை செய்கிற ஆண்டவர், இந்த நாளில இறங்கி வாங்கப்பா, இறங்கி வாங்க ஆவியானவர். வார்த்தையை அனுப்பின தேவன் வார்த்தையா இறங்கி வந்து அதிசயங்களை செய்து அற்புதங்களை செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும்படியா ஜெபிக்கிறோம் அப்பா. உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. அதிசயங்களை செய்கிற ஆண்டவர் அதிசயத்தை செய்து வழிநடத்தும்படியா ஜெபிக்கிறோம். எல்லா பிசாசின் கிரியைகளை அகற்றும்படியா ஜெபிக்கிறோம். எல்லா மாந்திரிகங்கள் சூன்யங்களை அழிக்கும்படியா ஜெபிக்கிறோம். எல்லா ஊமை நாய்களை துரத்தும்படியா ஜெபிக்கிறோம். உங்க நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. பெரிய காரியங்களை செய்யுங்க. இந்த சத்தத்தை கேட்டு ஜெபிக்கிற யாராக இருந்தாலும் அற்புதத்தை செய்து அதிசயத்தை செய்து உங்க நாமத்தை மாத்திரம் மகிமைப்படட்டும். நீங்க பெருக, நாங்கள் சிறுக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.